மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த நவம்பர் மாதம் திருப்பரங்குன்றம் முருகரை நிறைவாக வழிபடணும். முடிஞ்சால் ஃபேமிலியோட போய் திருப்பரங்குன்றம் முருகரை சந்திச்சுட்டு வரலாம். ஸோ இதை செய்யும் போது அவங்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், காதல் வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகள், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாமல் திருப்பரங்குன்றம் போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணாலும் சரி, போக முடியாத பட்சத்தில் வீட்டில் இருந்தபடியே திருப்பரங்குன்றம் முருகரை நினச்சி தியானம் செஞ்சாலும் சரி, இந்த தியானமானது அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு கொண்டு போகும். அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா அவங்களுடைய உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லேருந்தே அந்த மாற்றம் ஆரம்பிக்கும் அப்படின்றது தான் இவங்களுக்கான முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மேஷ ராசி பரணி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு, இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்க இந்த மாதம் அவங்களுடைய உடன் பிறந்தவங்க சிப்ளிங்ஸோட சேர்ந்து சில காரியங்கள் செயல்களை செய்யும் போது நிச்சயமாக இவங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். அவங்க சைட்லேருந்து ஒரு நிறைய சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு எனக்கு உடன் பிறந்தோர் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், எனக்குன்னு ஒரு சப்போர்ட் யாருமே இல்லை அப்படின்னு இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க முருகரை தன்னோட உடன் பிறந்தோரா இந்த மாதம் நினச்சிக்கலாம். இந்த மாதம் மட்டும் இல்லை, முழுசாக கூட நினச்சிக்கலாம். இந்த மாதம் ஸ்பெசிஃபிக்காக அந்த மெசேஜ் வருது. ஸோ முருகரை உடன் பிறந்தோரா நினச்சிட்டு இவங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவையோ முருகர்கிட்ட கேட்டால் முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு தேவையான அந்த துணையை கொடுப்பாரு, அந்த ஒரு உதவியை கொடுப்பாரு. ஸோ உடன் பிறந்தோர் இருந்தால் அவங்களோட சேர்ந்து செயல்படணும், இல்லைனாலும் முருகரை உடன் பிறந்தோராக எடுத்து செயல்படணும் அப்படின்றது தான் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் இவங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல நினைவுகள் ஏற்பட்டிருக்கும், பசுமையான சந்தோஷமான நினைவுகள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அந்த ஸ்வீட் மெமரிஸை மட்டும் ரீகால் பண்ணணும். நடந்த பிரச்சனை, துரோகம், கைண்ட் ஆஃப் எல் எதெல்லாம் அவங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்குதோ, எதெல்லாம் மன கஷ்டத்தை கொடுக்குதோ அதெல்லாம் தூக்கி போட்டுறணும். எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த கோல்டன் மெமரிஸ், ஸ்வீட் மெமரிஸ் அதை மட்டும் ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த இந்த மாதம் முழுவதும் காலையில் எழுந்தாலும் சரி, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, நல்ல நினைவுகள் மட்டும் ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த நாள் முழுக்க அவங்க சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க தன்னையே அறியாமல். அந்த சிரிப்பில் தான் முருகர் அவங்கள வந்து கனெக்ட் பண்ணுவார். ஸோ அப்போ இந்த மாதம் முழுவதும் தொடர்ந்து நல்ல நினைவுகளோடு இருந்தாங்கன்னா முருகர் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக அவங்கள பார்க்க வருவார் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.